பல வருஷமா அந்த கோப்பைக்கான கனவுகளோட அவங்களும் துரத்திட்டு இருக்காங்க. எப்போதுமே ஆர்சிபி கிட்ட ஒரு ப்ராப்ளம் நம்ம பார்ப்போம், ரொம்ப பிக் நேம்ஸ் முன்னாடி போவாங்க, சில பிளேயர்ஸ் மேல ரொம்ப டிபெண்டா இருப்பாங்க. பட் இப்ப அந்த இது வந்து பிரேக் ஆயிட்டு இருக்கும், அந்த ஷேக்கிள்ஸ் வந்து பிரேக் பண்ணிட்டு அந்த பிக் நேம்ஸ் முன்னாடி போகாம கரெக்டா எல்லா ஸ்லாட்டையும் ஃபில் பண்ற மாதிரி பிளேயர்ஸ் எடுக்கிற மாதிரியான ஒரு ஆப்ஷன் வந்து ஆர்சிபி பண்ணிருக்காங்க அப்படின்ற ஃபீல் வருது. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, உண்மைதான். நீங்க சொல்ற மாதிரி அவங்க ஈஸியா பண்ட்டுக்கு பின்னாடி போயிருக்கலாம், ஸ்ரேயஸ் ஐயர் பின்னாடி போயிருக்கலாம், கே எல் ராகுல் போயிருக்கலாமோங்கிற கேள்வி இருக்கு. ஏன்னா அந்த லோக்கல் கனெக்டுக்காக ஒரு ஒரு பிளேயர் வந்து அவரோட பிரான்ச்சைஸ்க்கு ஆடும்போது அவர் ஆடுறதே வேற மாதிரி இருக்குது.
ம்.
நம்ம பார்த்திருக்கோம், எந்த பிளேயர்னாலும் அவரோட அந்த ஹோம் டீமுக்கு ஆடும்போது, இப்ப நடராஜன் சன்ரைசர்ஸ் நல்லா பண்ணிருக்காரு, டெல்லிக்கு நல்லா பண்ணிருக்காரு.
ம். ம்.
அதுவே நீங்க அவரை சென்னையில இறக்கி விட்டு பாத்தீங்கன்னா இன்னுமே நீங்க அவரை வேற மாதிரி பார்க்கலான்றது என்னுடைய தாட் ப்ராசஸ். அந்த மாதிரி ஒரு பிளேயர் அந்த பிரான்ச்சைஸ்க்கு ஆடும்போது, அவங்களோட ஹோம் டீமுக்கு ஆடும்போது they look a different player. So அதனால கே எல் ராகுலுக்கு போயிருக்கலாமோ அப்படின்ற ஒரு தாட் மட்டும் எனக்கு இருந்துச்சு.
ம்.
பண்ட் ஸ்ரேயஸுக்கெல்லாம் போகாதது குட்.
ம்.
நிறைய ஈக்குவலா இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. பவுலிங் பக்கம் ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு நல்ல பவுலர் எடுத்திருக்காங்க, ஜாஷ் ஹேசல்வுட் அண்ட் புவனேஸ்வர் குமார். ரெண்டு பேரும் நியூ பால்ல சூப்பரா போடுவாங்க, ரெண்டு பேரும் டெத்ல சூப்பரா போடுவாங்க. ஸோ கொஞ்சம் தாட் ப்ராசஸோட பண்ணியிருக்காங்க.
ம்.
நிச்சயம் ரொம்ப ட்ரோல் பண்ற அளவுக்குலாம் அந்த டீம் இல்லை. எல்லாரும் நான் ரொம்ப நிறைய ட்ரோல் பண்ணிருக்காங்க ஆர்சிபி அந்த ஒண்ணுமே டீம் எடுக்கல அப்படின்னா. I don't think so. இருக்கு, அதான் நான் சொன்ன மாதிரி எல்லா டீம்லயும் ஓட்டம் இருக்கு. ஓட்டையே இல்லாத ஒரு டீம்னா நீங்க வந்து இப்போ India T twenty world cup team மாதிரி தான் சொல்லணும்.
ம்.
அதுலயும் கூட நம்ம இஷ்யூ சொல்லலாம். ஸோ எல்லா டீம்லயும் ஹோல்ஸ் இருக்க தான் செய்யும்.
ம்.
ஏன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு டேலண்ட் பூல் இல்லை. அப்படி ஸ்பிளிட் ஆகி இருக்கும்போது they did a decent job உண்மையை சொல்லணும்னா.
ம். ஓகே, ஆர்சிபியோட ஏரியா ஆஃப் கன்சர்ன்ஸ்னு எதை சொல்லலாம் இந்த சீசனுக்கு?
ஏரியா ஆஃப் கன்சர்ன் பேட்டிங்ல கொஞ்சம் அந்த மிடில் ஆர்டர் கொஞ்சம் தின்னா இருக்கோ அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு.
ம்.
ஸோ இப்போ ஒரு Phil Salt, Virat Kohli open பண்றாங்க.
ம்.
அண்ட் then number த்ரீல வந்து உங்களுக்கு ஒரு Rajat Patidar வராரு.
ம்.
பட் ஜிதேஷ் சர்மா மேல இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. Krunal Pandya okay, Liam Livingstone okay, Jacob Bethell ஆட போறாங்களா?
ம்.
ஸோ இது வந்து கொஞ்சம் ஒரு இன்டிமிடேட்டிங் மிடில் ஆர்டரா இருக்கா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இல்லை.
ம்.
அந்த இடம் கொஞ்சம் ஒரு கன்சர்னா இருக்கும். Phil Salt, Kohli and Rajat Patidar top three சாலிடா இருக்கு. பட் மிடில் ஆர்டர் அதே அளவுக்கு ஈக்குவலா இருக்கா? லிவிங்ஸ்டன் மேல எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை இருக்கு. டிம் டேவிட் போறாங்களா தெரியல, பார்க்கணும். ஜேக்கப் பெத்தல் இருக்காரு. ஸோ ஒன்னு ஐபிஎல்ல பெரிய அளவுல ப்ரூவ் பண்ணாத players like Tim David last year ரொம்ப ஃபவுண்ட் வாண்டிங், இல்ல இது வரைக்கும் ஐபிஎல் ஆடாத ஒரு ஜேக்கப் பெத்தல், மனோஜ் பண்டகே மாதிரியான ஃபினிஷர்ஸ் வச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
ஸோ கொஞ்சம் அந்த மிடில் ஆர்டர் கொஞ்சம் தின்னா இருக்கோ.
ம்.
ஒண்ணுமே இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். இவங்க எல்லாரும் ஆடக்கூடிய பிளேயர்ஸ் தான்.
ஓகே.
ஜிதேஷ் சர்மா போன வருஷத்துக்கு முதல் வருஷம் நல்லா ஆடினாரு. Even Indian team T twenty world கப்புக்கு அவர் தான் போவாரு, ஒருவேளை பண்ட் இல்லைன்னா கூட அவரு போவாருன்ற மாதிரியான நியூஸ்லாம் தான் வந்துச்சு. லாஸ்ட்ல உங்களுக்கு சாம்சன் செலக்ட் ஆனாரு. ஏன்னா அதுக்கு முன்னாடி இருந்த அந்த ஐபிஎல்ல சொதப்பிட்டாரு ஜிதேஷ் சர்மா. ஸோ பொட்டன்ஷியல் இருக்கிற பிளேயர்ஸ், பட் ரீசெண்டா ஐபிஎல்ல கொஞ்சம் பெருசா பர்ஃபார்ம் பண்ணலையோ, ஸோ இந்த வருஷம் பண்ணுவாங்களான்ற கேள்வி இருக்கு. ஆனா உங்களுக்கு ஆர்சிபி கிரவுண்ட் வந்து பேட்ஸ்மேனோட பாரடைஸ். ஸோ இவங்க எல்லாமே இங்க நல்லா பர்ஃபார்ம் பண்ண வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் பேட்டிங் பெரிய அளவுல பிரச்சனையா இருந்தது இல்ல.
ம்.
அவங்க வந்து இரநூறுன்னு அடிச்சிருவாங்க, இருநூத்தி இருபது கொடுக்கறது தான் பிரச்சனையா இருந்துச்சு.
ம்.
இப்போ அதை ஓரளவுக்கு அட்ரஸ் பண்ணியிருக்காங்க.
ம்.
They have Hazlewood, they have Bhuvneshwar குமாருங்கும் போது.
ஓகே, அதெல்லாம் இன்னொரு சஸ்பீஷியஸான மூவா இருந்தது. போன வருஷம் வந்து ஆர்சிபி வெளியில போயிரும் அப்படின்றப்ப உள்ளார தூக்கிட்டு வந்து நிப்பாட்டினாரு will Jacks. Bowling போட்டு காமிச்சாரு, செஞ்சுரி அடிச்சு காமிச்சாரு. அப்படின்றப்ப ஆர்டிஎம் ஆப்ஷன் இருந்துச்சு, ஏன் நீங்க ஆர்டிஎம் பண்ணல அப்படின்ற கேள்வியை வந்து பல ரசிகர்கள் எழுப்பியிருந்தாங்க. வில் ஜாக்ஸை கொண்டுட்டு வராது ஒரு டாக்டிக்கலான எரரோ ஆர்சிபிக்கு?
என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க லிவிங்ஸ்டன் எடுத்துட்டாங்க ஒன்று, அந்த மிடில் ஆர்டர் ரோலுக்கு.
ம்.
உங்களுக்கு மேல சால்ட் எடுத்துட்டாங்க. ஸோ நீங்க ஓப்பன் பண்ண வைக்க முடியாது கோலியோட சேர்ந்து. முன்னாடியே சால்ட் எடுத்துட்டாங்க. ஜாக்ஸ் லாஸ்டா வந்தது ஒரு பிரச்சனை. ஏன்னா ஜாக்ஸ் வரும்போது எம்ஐ ஆர்சிபி ரெண்டு பேர்ட்டையுமே சுமார் பத்து பத்து கோடி தான் இருந்துச்சு.
ம். ம்.
அண்ட் ரெண்டு பேருமே ஒரு எட்டுல இருந்து ஒன்பது பிளேயர்ஸ் எடுக்க வேண்டிய சூழல் இருந்துச்சு. இப்போ ஒருவேளை ஆர்சிபி ஆர்டிஎம் கேட்கறாங்க, ஃபைவ் பாயிண்ட் டூ ஃபைவ் இருந்துச்சு.
ம்.
Let's say Mi ஒரு செவன் சொல்றாங்கன்னா ஆர்சிபி ஓகேன்னு சொல்லிட்டாங்கன்னா ஆர்சிபி மீதி மூணுல இருந்து ஒரு அஞ்சு கோடி தான் இருக்கும்.
ம்.
அதுல ஒரு எட்டு பிளேயர் எடுத்தாங்க. ஆர் எம்ஐ ஓகேன்ட்டாங்கன்னா எம்ஐ இன்னும் மூணு கோடி என்னதான் இருந்துச்சு.
ம்.
அப்ப அதுக்குள்ள அவங்க எட்டு பிளேயர் எடுத்தாங்க. ப்ராபப்ளி நான் இப்போ யோ மகேஷ் அவரோட லைவ் போயிருந்தேன்.
ம்.
அப்போ வந்து ஸ்டார் ஸ்போர்ட்ஸோட ஒர்க் பண்ண முன்னாடி ஒர்க் பண்ணவர் சொன்னார் இந்த விஷயத்த. லைக் இந்த ரெண்டு டீமுக்குமே இது பிரச்சனையா இருந்திருக்கும் ஆர்டிஎம் கார்டை இது பண்ணியிருந்தா. அதனாலதான் அவர் வந்து போய் கை கொடுத்துட்டு வந்தாரு அப்படின்ற மாதிரி சொன்னார்.
ம்.
ஏன்னா வில் ஜாக்ஸை பொறுத்த வரைக்கும் அவர் லாஸ்டா வந்தது ஒரு பிரச்சனையாகி போச்சு. அவர் முதல்லயே வந்திருந்தார், ஃபர்ஸ்ட் டே வந்திருந்தாருன்னா இன்னும் கொஞ்சம் கூடுதல் விலைக்கு போயிருக்கலாம்.
ம்.
வேற டீம்ஸ் வந்து அவர் இன்னும் ஹையர் பிரைஸுக்கு பிக் பண்ணியிருந்திருக்கலாம். அந்த அவர் வரும்போது எல்லா டீமோட இதுவுமே ஆல்மோஸ்ட் ஃபில் ஆயிடுச்சு. ஈவன் நான் சொன்ன மாதிரி எம்ஐஏ கூட பாத்தீங்கன்னா ரிக்கில்டன் வச்சிருந்தாங்க. ஸோ எனக்கு வந்து ஜாக்ஸே கூட தேவையான்ற ஒரு கேள்வி இருந்துச்சு. நீங்க மிடில் ஆர்டர்ல இப்போ ராபின் மின்ஸ் நமந்து இருக்கிற இடத்துல நீங்க ஸ்ட்ரென்தன் பண்ணிருக்கலாமோ, ஒரு ஷெர்ஃபேன் ரூதர்ஃபோர்டு மாதிரி ஒரு middle order hitter power hitter எடுத்திருக்கலாமோ, கொஞ்சம் நீங்களே உங்களுடைய ஸ்குவாடை வந்து ஒரு மாதிரி குழப்பத்தை ஏற்படுத்திட்டீங்களோன்ற கேள்விதான் வந்துச்சு.
ம். ம். ம்.
ஸோ ஜாக்ஸுக்கு பட் ஆர்டிஎம் பெட்டரா பிளான் பண்ணிருக்கலாமான்னு கேட்டா எஸ், ஜாக்ஸுக்கு அவங்க ஆர்டிஎம் பெட்டரா பிளான் பண்ணிருக்காங்க.
ம்.
டிம் டேவிடையும் எடுத்துட்டாங்க. I think அந்த சமயத்துல they had also Tim David and they had Livingstone.
ம்.
So அப்படிங்கும்போது ஜாக்ஸை ஒரு ஆறு கோடிக்கு மறுபடியும் எடுக்கணுமா அப்படின்றதால அவங்க அதை முடிவை எடுத்திருக்கலாம்.
ம்.
பட் மேபி அப்படின்னா நீங்க பெட்டரா பிளான் பண்ணீங்கன்னா நீங்க டேவிட் எடுத்திருக்க மாட்டீங்க, நீங்க அப்ப ஜாக்ஸுக்கு போயிருந்திருப்பீங்க.
ம்.
ஏன்னா உங்களுக்கு கீழே ஆட லிவிங்ஸ்டன் இருக்காரு.
ம்.
ஸோ நீங்க ஒரு டேவிட ஐ மீன் படிடார ஒரு த்ரீ ஜாக்ஸ் ஃபோர் ஆடிக்கலாம், இல்ல Jacks at three Patidar at four ஆடிக்கலாம். ஆனா நீங்க அவங்க ஹேசல்வுட் ஒரு ஆள் கண்டிப்பா ஆடி ஆகணும், சால்ட் ஒரு ஆள் கண்டிப்பா ஆடி ஆகணும், லிவிங்ஸ்டன் ஒரு ஆள் கண்டிப்பா ஆடி ஆகணும். ஸோ அப்ப இன்னொரு ஸ்பாட் அவங்க கொஞ்சம் ஃப்ளோட்டிங்கா வச்சுக்கணும்னு டிசைட் பண்ணிட்டாங்களோ. ஏன்னா ஜாக்ஸ்னா நீங்க ஜாக்ஸ் மேக்ஸிமம் ஆடணுன்ற மாதிரி வந்துடும். ஸோ அந்த விதத்துல யோசிச்சாங்களான்னு பார்க்கணும்.
ம்.
ஓகே, இப்ப அந்த வில் ஜாக்ஸோட இடத்த வந்து அவங்க விட்டுட்டாலுமே அந்த Rajat Patidhar இருக்காரு. அடுத்ததா வந்து லியாம் லிவிங்ஸ்டோன் வந்து ஒரு மல்டி யூட்டிலிட்டி பிளேயர், அவரால் வந்து பேட்டிங் பண்ண முடியும், லாங் சிக்ஸஸ் அடிக்க முடியும். பிளஸ் வந்து சின்னசாமி மாதிரி ஸ்டேடியத்துக்கு வந்து பக்காவான ஆளு. ஒரு கிளென் மேக்ஸ்வெலுக்கு லைக் டு லைக் ரீப்ளேஸ்மெண்ட், கொஞ்சம் ஹையரான ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம்.
அப்கிரேட் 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 நிச்சயம்.
ஓகே, அப்படின்றப்ப அந்த லோயர் மிடில் ஆர்டர்ல இதுக்கு முன்னாடி வந்து தினேஷ் தினேஷ் கார்த்திக் இருந்தாரு. அழகா ஆர்சிபிக்கு வந்து நிறைய மேட்சஸ் வந்து பினிஷ் பண்ணி கொடுப்பாரு. ஆர்சிபில யாருமே ஆடா டீம் பரவாயில்ல, தினேஷ் கார்த்திக் நிறைய மேட்சஸ் நின்று அதை பண்ணி கொடுத்தாரு. அந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்டா ஜிதேஷ் சர்மாவை கன்சிடர் பண்ற மாதிரி இருக்கா?
கண்டிப்பா.
குருணால் வந்திருக்காங்க அந்த லோயர்
இல்ல ஏழு கோடியில இருக்கிற ஒரு பிளேயரை பதினோரு கோடிக்கு ஆர்டிஎம் ரைஸ் பண்றாங்கும் போது நூறு சதவீதம் அதுதான் அவங்களுடைய தாட் ப்ராசஸ். ஆனா அந்த டிகேவோட கன்சிஸ்டன்சி அவர் மேட்ச் பண்ண முடியுமான்றதான் கேள்வி. டிகே ஆடின மாதிரி ஜிதேஷால ஆட முடியும்னா ஆட முடியும், காமிச்சிருக்காரு. அதனாலதான் அவர் இந்தியன் டீம் வரைக்கும் எடுத்தாங்க. ஆனா அது ரீசெண்டா இல்ல.
ம்
ஸோ அப்ப மறுபடியும் அதை அந்த ஃபார்ம் அவரால் ஃபைன் பண்ண முடியுமான்றதான் கேள்வி. உம் பொட்டன்ஷியல் இருக்கு.
ம்
அகைன் நான் மறுபடியும் சொல்ற மாதிரி அந்த கிரவுண்டு பேட்ஸ்மேனோட பேரடைஸா இருந்திருக்கு. ஸோ அந்த கிரவுண்டுல பேட்ஸ்மேன்கள் can get their feet.
ம்
ஏன்னா நீங்க மேக்ஸ்வெல்லும் பாருங்க, அதுக்கு முன்னாடி சீசன்லாம் சொதப்பிட்டு இருந்தாரு.
ம்
அந்த பஞ்சாப் சீசனுக்கு அப்புறம் அவர் அடிக்கவே இல்லை, ஆர்சிபில வந்து அடிச்சாரு. ஏன்னா அந்த கிரவுண்டு கொஞ்சம் பேட்ஸ்மேன்களுக்கு சூட்டபிளா இருக்கிற கிரவுண்டு தான்.
ம்
So they can find their ஃபார்ம்னு தோணுது.
ஓகே, அந்த மாதிரி இப்ப spin spin bowling fast bowling ரெண்டா பிரிச்சோம் அப்படின்னா ஃபாஸ்ட் பவுலிங் டிபார்ட்மெண்ட்டா பயங்கரமா ஸ்ட்ராங் பண்ணிட்டாங்க. ஹாசில்வுட் இருக்காரு, யஷ் தயால் போன வருஷம் நல்லா பண்ணியிருந்தாரு, புவனேஷ்குமார் இருக்காரு.
புவனேஸ்வர்.
சோ அவங்க மூணு பேரும் விளையாடி கொடுத்துருவாங்க.
ம்
பட் அந்த ஸ்பின் பவுலிங்ல ஆர்சிபிக்கு ஒரு சின்ன ஃபிளா இருக்கா? ஏன்னா வந்து சின்னசாமி மாதிரி ஸ்டேடியத்துல ஒரு பால தப்பா லைட்டா பிச் பண்ணா கூட அது சிக்ஸ் போயிடும்.
நிச்சயம் நிச்சயம் நிச்சயம்
அப்படின்றப்ப குருணால் பாண்டியா கடைசி சில வருஷமா ஒரு சரியான பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கல, எஸ்பெஷலி வந்து அவருடைய இது இல்ல.
கண்டிப்பா.
அதோட சுயாஷ் சர்மா வந்து இன்னும் வந்து டெஸ்ட் பண்ணப்பட வேண்டியது இருக்கு. கொல்கத்தால ஒரு மாதிரி ஸ்பின்னிங் கண்டிஷன்ஸ்ல அவர் போட்டாரு, பட் இங்க எப்படி பண்ணுவாரு அப்படின்னு இருக்கா. சோ அந்த ஸ்பின் பவுலிங் தான் வந்து மத்த டீம்ஸ் டார்கெட் பண்ற ஒரு ஏரியாவா இருக்கும்.
ஸ்வப்னில் சிங்கும் இருக்காரு. பட் இந்த மூணு பேருமே நீங்க சொன்ன மாதிரி ஒரு ஒரு சாம்பியன்ஷிப் வின்னிங் டீமோட ஒரு பிரைமரி ஸ்பின்னரா?
ம்
ஏன்னா குருணால் பாண்டியா இருந்திருக்காரு சாம்பியன்ஷிப் டீம்ல.
ம்
ஆனா அப்போ ராகுல் சேஹர் தான் பிரைமரி ஸ்பின்னர், ஹர்பஜன் சிங் தான் பிரைமரி ஸ்பின்னர். ஸோ பிரைமரி ஸ்பின்னரா இருக்க முடியும்.
ம்
ஆனா குருணால் பாண்டியாவை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து சின்னசாமி ஸ்டேடியம்ல அவரோட economy below eight, seven point seven nine வச்சிருக்காரு. ஸோ அந்த கிரவுண்ட்ல அவர் மிடில் ஓவர்ஸ்ல எக்கனாமிக்கலா போடுறது எப்படின்னு இது வரைக்கும் அவர் ப்ரூவ் பண்ணியிருக்காரு.
ம் ம்
ஆனா சுயாஷ் சர்மாவால உங்களுக்கு ஒரு யூசி செஹல் மாதிரி ஒரு இம்பாக்டை கொடுக்க முடியுமா?
ம்
அதுதான் கேள்வி. அதை பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஆனா அப்போ உங்களுக்கு லிவிங்ஸ்டனை வச்சு நீங்க கொஞ்சம் ஓட்டுற மாதிரி இருக்கும்.
ஓகே. ம்
அகெயின் தென் உங்களுக்கு மிடில் ஓவர்ஸ்ல அங்க கொஞ்சம் விக்கெட் தேவைப்படுமோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
ம் ம்
ஏன்னா நீங்க அந்த அங்க பேட்ஸ்மேன் நின்றுட்டாங்கன்னா எவ்வளவு வேணா அடிக்க முடியும். ஸோ மிடில் ஓவர்ஸ்ல கொஞ்சம் விக்கெட் எடுக்கணுமோ அப்படிங்கிற ஒரு கேள்வி.
ம்
அது சுயாஷ் சர்மா பண்ணுவாருன்னு நம்பி எடுத்திருக்காங்க.
ம்.
மேபி செஹல் கொஞ்சம் சீப்பா கிடைச்சிருந்தா அவங்க யோசிச்சிருக்கலாம். பட் பதினெட்டு கோடியிலலாம் வாய்ப்பே இல்லை. அது பண்ணாம இருந்தது நல்லதுதான் சொல்றேன்.
ம்.
ஏன்னா நீங்க சொல்ற மாதிரி ஒரு பத்து பத்து கோடியா நிறைய போட்டிருக்காங்க. ஒரு சால்ட்டுக்கு ஒரு பத்து கோடி, நான் ஆவரேஜா சொல்றேன், லெவன் கொடுத்தாங்கனாலும் ஒரு லிவிங்ஸ்டனுக்கு ஒரு பத்து, ஹேசல்வுட்டுக்கு ஒரு பத்து, புவனேஸ்வர் குமாருக்கு ஒரு பத்து.
ம். ம்.
ஸோ கொஞ்சம் அதை ஈக்குவலா ஸ்ப்ரெட் பண்ணி எல்லா இடத்தையும் ஸ்ட்ரென்தன் பண்ணிருக்காங்க. ஒரு சஹலுக்கு போயிருந்தா அவருக்கு மட்டுமே ஒரு எயிட்டீன் க்ரோஸ் கொடுக்குற மாதிரியா இருக்கும். அப்ப நீங்க ரெண்டு பிளேயர் யாராவது மிஸ் பண்ற மாதிரியா இருக்கும்.
ம்.
ஸோ அந்த விதத்துல ஓகே.
ம்.
பட் அகைன் நான் சொன்ன மாதிரி எல்லா டீம்லயும் ஒரு ஓட்டை இருக்கு. இவங்க டீம்ல இருக்கிற மேஜர் ஓட்டை அதுதான். நல்ல குவாலிட்டியான ஸ்பின்னர், ஒரு டைட்டில் வின்னிங் ஸ்பின்னர் இருக்காங்களா, அதுதான் நான் சொன்ன ஆர்ஆர் பொறுத்த.
ம்.
ஐ மீன் ஆர்ஆர் நீங்க பாத்தீங்கன்னா அவங்க சக்சஸ்க்கு அஸ்வின் சஹல் காரணமா இருந்திருக்காங்க.
ம்.
ஜிடியோட சக்சஸ்க்கு நூர் அஹமதும் ரஷீத் கானும் இல்ல சாய் கிஷோர் காரணமா இருந்திருக்காங்க. அண்ட் தென் கேகேஆருக்கு பாத்தீங்கன்னா நரேன் வருண்.
ம்.
ஸோ நல்ல ஸ்பின்னர் இது வரைக்கும் டைட்டில் வின்னிங் டீம்ஸுக்கு தேவைதான். அதை கொஞ்சம் அகெயின் எல்லா இடத்தையும் மிஸ் பண்ண முடியாது, எல்லா இடத்தையும் ஃபில் பண்ண முடியாது.
ம். இப்படியும் சொல்றாங்க. எல்லா ஸ்பின்னர்ஸ் வச்சிருக்கவங்க டைட்டில் வின்னிங் டீமா இருந்திருக்காங்க.
ஆமா ஆமா.
ம்.
ஆனா லாஸ்ட் இயர் என்ன ப்ரூவ் பண்ணிருக்குன்னா அவ்வளோ ஒன்றும் அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். லாஸ்ட் இயர் யூசி செஹல் தான் மோஸ்ட் விக்கெட்ஸ் எடுத்திருந்த spinner, if I'm not wrong.
ம்.
ஆனா அவரோட எக்கானமி பாத்தீங்கன்னா ஒன்பது புள்ளி எட்டு, which is close to ten.
ம். ம்.
அப்போ அஸ்வினுமே கூட சொல்லியிருப்பாரு, now the game is becoming more like நீங்க நாலு ஓவர் இருபத்தெட்டு கொடுத்தாலே நீங்க super bowler, seven economy eight எக்கானமில போட்டா கூட ஓகே நீங்க இன்னைக்கு.
ம்.
அதுதான் நான் கிருணால் பாண்டியாவோட பைய வச்சு பாக்குறேன். அவரோட எக்கானமி அந்த கிரௌண்ட்ல seven point seven, which is extraordinary.
ம்.
அப்படின்னா நாலு ஓவர் போட்டா இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது கொடுக்குறாருன்னு அர்த்தம்.
ம். ம்.
பிரில்லியன்ட். அந்த கிரௌண்டுக்கு அது போதுமே.
ஓகே.
அப்படி எல்லாருமே நாலு ஓவர் முப்பது நாலு ஓவர் முப்பதுன்னு கொடுத்துட்டாங்கன்னா எவ்வளவு வரப்போகுது? நூத்தம்பது தான் வரும். அது சாத்தியம் இல்லைன்னு வச்சுக்கோங்க.
ம்.
பட் நீங்க ஒரு டீம் ஒன் எயிட்டிக்குள்ள ஈஸியா சுட்ட முடியும்.
ம். ம். ம்.
அதை நீங்க கண்டிப்பா அடிக்கிற பேட்டிங் டெப்த் ஆர்சிபிட்ட இருக்கு. ஒரு நூத்தி எண்பது கொடுத்துட்டான். ஆனா இருநூத்தி இருபது கொடுத்துடுறாங்க, இருநூறு அடிக்கிறாங்கன்றதான் பிரச்சனை.
ம். ஓகே. சோ வந்து எ- இப்ப எப்படி சென்னை வந்து சேப்பாக்க வந்து ஃபோர்ட்ரஸா வச்சிருப்பாங்க, மும்பை வந்து வான்கடே வச்சிருப்பாங்க, கேகேஆர் வந்து ஈடன் கார்டன்ஸ் வச்சிருப்பாங்க.
Eden Gardens
பட் வந்து ஆர்சிபிக்கு அது ஒண்ணுதான் பிரச்சனை, அவங்களால சின்னசாமியை வந்து தங்களோட ஃபோர்ட்ரஸாவே மாத்த முடியல. பட் இப்ப எடுத்திருக்க இந்த ஸ்குவாட்ல இருந்து சின்னசாமி ஸ்டேடியத்தை பர்ஃபெக்டா யூட்டிலைஸ் பண்றதுக்கான ஒரு டீமை கொண்டு வந்துட்டாங்களா?
much better, மச் பெட்டர் நிச்சயம். அதான் எனக்கு வந்து இந்த இந்த டீம்ல ஒரு செஹல் இருந்திருந்தாருன்னா என்னால அதை சொல்ல முடியும்.
ம்.
ஏன்னா உங்களுக்கு அந்த ஒரு குவாலிட்டி ஒரு ஸ்பின்னர் வேணும்.
ம்.
அண்ட் அது அவர் ஒரு பாயிண்ட் ஆஃப் டிஃபரன்ஸாகவும் இருந்தாரு. ஏன்னா உங்க ஃபாஸ்ட் பவுலரோட பர்ஃபார்மன்ஸ் அவங்க ஃபாஸ்ட் பவுலர் மேட்ச் பண்ணலாம். பட் செஹலோட பர்ஃபார்மன்ஸ் அந்த பக்கம் இருக்கிற ஸ்பின்னர்ஸ் எல்லாம் அவ்வளவு ஈஸியா மேட்ச் பண்ண முடியாது. அவர் அங்க விக்கெட்ஸும் எடுப்பாரு, ரன்னும் கம்மியா கொடுப்பாரு.
ம்.
அதை சுயாஷ் சர்மா பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல.
ம். ம்.
ஸோ அந்த ஒரு விஷயம் இருந்திருந்தா இன்னும் கொஞ்சம் தைரியமா சொல்லலாம்.
ஓ.
ஏன்னா ஹேசல்வுட் நல்லா பண்ணிடுவாரு நம்பிக்கை இருக்கு, தயால் டீசெண்டா பண்ணிருக்காரு, புவி நல்லா பண்ணிடுவாரு நம்பிக்கை இருக்கு. அந்த ஸ்பின் டிபார்ட்மெண்ட் இன்னும் கிருணால் அண்ட் சுயாஷ் வந்து ஒரு இப்ப நான் ஒரு சாண்ட்னர் கசன்ஃபர் சொல்ற மாதிரியோ, ஒரு அஸ்வின் Jadeja and Noor Ahmad, Varun Narain, Rashid and Washi.
ம். ம்.
So இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்பின் டியூவோஸ் இருக்கும்போது சுயாஷ் சர்மா அண்ட் கிருணால் பாண்டியாங்கும் போது கம்பேரிட்டிவ்லி வீக்.
ம்.
ஸ்வப்னில் சிங் ஆறாரான்னு தெரியல, ஏன்னா அவர் ஆர்டிஎம் வேற பண்ணியிருக்காங்க. பட் அவரும் வந்து அவ்வளோ ஒன்றும் பிரமாதமா பண்ண மாதிரி தெரியல.
ம்.
ஓகே, ஈஸியா பண்ணாரு.
ம்.
ஸோ அதை பார்க்கணும் நிச்சயம்.